நரகவாதிகளை நரகத்துடைய ஜபானியாக்கள் துடிக்க துடிக்க கதற கதற இழுத்து கொண்டு போய் நரகத்துடைய விளிம்பில நிப்பாட்டுவார்கள். நரகத்துடைய விளிம்பில நிப்பாட்டுவார்கள். கண்ணியமானவர்களே, அங்கு நரகத்துல சஃப் இருக்கும். முஸ்லிமுடைய ரிவாயத் வருகிறது. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நரகத்துடைய விளிம்பில சஃப்ல முதலாவது நிற்கக்கூடிய மனிதர் ரசூலுல்லாஹுடைய பெரியப்பா அபூ தாலிப். அபூ தாலிபை கொண்டுதான் நரகத்தை அல்லாஹ் ஓபன் பண்ணுவான். முழு நரகவாதிகளும் பார்த்து கொண்டிருப்பார்கள். நரகம் திறக்கப்படும், நரகம் திறக்கப்படும். அபூ தாலிப் முதலாவது நிற்பாரு. அல்லாஹ்வுடைய கட்டளை ஜபானியாக்கு வரும். அந்த நெருப்பாலான ரெண்டு செருப்பை கொண்டு அணிவியுங்க. சுப்ஹானல்லாஹ், நெருப்பாலான ரெண்டு செருப்பு கொண்டு வரப்படும். கண்ணியமானவர்களே, நான் சொன்னேனே, நரகம் சாதாரணமான படைப்பல்ல. உலகத்துல செருப்புக்கு நெருப்பு பிடித்தால் எரிந்து சாம்பலா போகும். உலகத்துல ஆடைக்கு நெருப்பு பிடித்தால் எரிந்து சாம்பலா போகும். ஆனா நரகம் செருப்பாக இருக்கும். அந்த செருப்பு நெருப்பால இருக்கும். உடுப்பாக இருக்கும், அந்த உடுப்பு நெருப்பால இருக்கும். விரிப்பாக இருக்கும், அந்த விரிப்பே அல்லாஹ் நெருப்பால படை.